அனைவருக்கும் வணக்கம். 27ஆம் தேதி karur இல் நடந்த துயர சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் இன்னும் மனசில் ரணமாகவே இருக்கும். 41 பேரை இழந்திருக்கோம். அதில் 9 பேர் பச்சிளம் குழந்தைகள், சின்ன வயசு பசங்க, 20-25 வயசு பசங்க, பொண்ணுங்க, தாய்மார்கள். 41 பேரை இழந்திருக்கோம். ஈடு செய்யவே முடியாத இழப்பு. விஜய் அவர்கள் இதுக்கு ஒரு அறிவிப்பு விடுத்திருக்கிறார். இழந்த குடும்பங்களுக்கு 20 லட்சம் இழப்பீடாக வழங்கப்படும் என்று. தமிழ்நாடு அரசும் 10 லட்சம் அறிவிச்சிருக்கு. சரி, இந்த இன்சிடெண்ட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தா, மின் விளக்குகள் அணைக்கப்பட்டது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, tvk தலைவர் அவர்கள் மீது செருப்பு வீச்சு நடந்திருக்கு. அதீத கூட்டம் ஒரு காரணம். ஒரு 10,000 பேர் கூடுற இடத்துல 27,000 பேர், 30,000 பேர் கூடுனா அந்த கூட்ட நெரிசல்ல மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. இடப்பற்றாக்குறை, அந்த இடத்துல அத்தனை பேர் ஆக்குப்பை பண்ண முடியாது. போலீஸ் பாதுகாப்பு பத்தலைன்னு சொல்கிறாங்க. இது சம்பந்தமாக 1000 வீடியோக்கள் வந்திருக்கும், 1000 கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கும். மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு ஒரு வகையில் நான் அதை ஏற்றுக்கிறேன். ஏன்னா நானும் அந்த காணொலியை பார்த்தேன். அதில் என்னென்னா, 20 வயசு இருக்க தம்பிங்கெல்லாம் வந்து அந்த பேனர் மேலே, கோயில் மேலே ஏறி நின்றுட்டு, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மேலே, எதெல்லாம் சேஃபான இடம் இல்லையோ அதை பற்றின எந்த பயமும் இல்லாமல், இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தானே இருக்கீங்க. இந்த மீட்டிங் போனால் இன்னொரு மீட்டிங்கில் தலைவரை பார்க்கலாம், ஆனால் நீங்கள் போயிட்டீங்கன்னா இன்னொரு புள்ள கிடைக்குமா குடும்பத்துக்கு? இது ஏன் இந்த குழந்தைங்களுக்கு தெரியல? எவ்வளவு பெரிய இழப்பு! நாளைய பாரதம் இல்லையா நீங்களாம்? ஒரு பொறுப்பு வேண்டாமா? பாரதத்தோட சொத்து ஒவ்வொரு உசுரும் போனது பாரதத்தோட சொத்து. இந்த குடும்பங்கள் எல்லாம் மீண்டு வரணும். ஆண்டவன் அவங்களுக்கு வந்து மன வலிமையை தந்து இந்த துயரத்திலிருந்து அவங்கள மீட்டெடுக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இப்போ விமர்சனம் அது நடந்துருச்சு, குடும்பங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் சோசியல் மீடியாவில் போடுற விமர்சனங்கள், கூத்தாடியை பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டமா? நடிகரை பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டமா? அது என்னங்க வேர்டு கூத்தாடி? படத்தில் நடிக்கிற வரைக்கும் ஹீரோன்னு சொல்கிறீங்க, அரசியலுக்கு வந்துட்டா கூத்தாடின்றீங்க. எம்ஜிஆரை பார்த்து உங்களால் அப்படி சொல்ல முடியுமா? ரஜினியை பார்த்து சொல்ல முடியுமா? அது ஒரு கலை தானே. ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலில் குதிக்கலாம்ல. எதிர்த்து நின்று தேர்தலை சந்திக்கிறது தானே முறை. நீ ஏன் வந்த, நீ ஏன் கூத்தாடி, இது எப்படி நியாயமாகும்? இந்த கருத்து எப்படி நியாயமாகும்? இன்னொருத்தர் போட்டிருந்தாரு, அவரோட இப்போது அவருக்கு ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்கன்னா அவர் டேரெக்டாக விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒருத்தர் போட்டிருக்காரு. நல்ல மனநல டாக்டராக வந்து விஜய் பார்க்கணும். ஏன் சார் பார்க்கணும்? அவர் என்ன சார் தப்பு பண்ணார்? விமர்சனங்களை வையுங்கள், கண்ணியமாக வையுங்கள், நியாயமான விமர்சனங்களை மக்கள் முன் வையுங்கள். மக்கள் முடிவு பண்ணட்டும், நீதிமன்றம் முடிவு பண்ணட்டும், யார் தவறு செய்தார்கள், யார் குற்றமிழைத்தார்கள் என்று. ஆனால் எல்லோரையும் கண்ணியமாக கையாள்வதில் என்ன சிக்கல் இருக்கிறது நம்மிடம்? நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இப்போ விசாரணையை பற்றி பேசியிருக்காங்க, சிபிஐக்கு மாற்றணும். நாம் அதை வரவேற்கிறோம். கண்டிப்பாக சிபிஐ விசாரணை தேவை. யார் உண்மையான குற்றவாளிகள் என்று கண்டுபிடிக்கப்பட வேண்டும். மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் மக்களை காக்க வேண்டும். மற்றும் ஒரு முறை சகோதர சகோதரிகளிடம் வேண்டுவதெல்லாம், உங்கள் பாதுகாப்பிற்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். முதலில் அரசாங்கம் பொறுப்பேற்கிறதோ இல்லையோ, உங்கள் பாதுகாப்புக்கு நீங்கள் முக்கிய காரணம். பாதுகாப்பாக சென்று பாதுகாப்பாக திரும்பி வந்தால்தான் குடும்பம் நிம்மதியாக இருக்கும். உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் நீங்கள், இந்த நாட்டின் எதிர்காலம் நீங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி.